Athi Siddhar TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பெற்றோரையும் சித்தர்களையும் நேசிப்போம், இயற்கையை பாதுகாப்போம். ஒரு பெரிய நிறுவனத்தை உருவாக்கிடலாம். ஒரு முதலாளி பெரிய நிறுவனத்தை உருவாக்கிடுறாரு, மிகப்பெரிய முதலீடை போட்டு நிறுவனத்தை உருவாக்கிடுறாரு. ஆனால் நல்ல தொழிலாளி அமையணும், ஒரு நல்ல எலக்ட்ரீஷியன் அமையணும், ஒரு நல்ல பிளம்பர் அமையணும், ஒரு நல்ல மேனேஜர் அமையணும். இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயங்கள்ல நல்லது அமைஞ்சிருச்சு, எல்லாமே நல்லதாக அமைஞ்சிருச்சு அப்படின்னா தான் அந்த தொழிலாளி முதலாளி வந்து பெரிய லெவலில் முன்னேற முடியும். சரியான ஆட்கள் அமையலை அப்படின்னா அந்த நிர்வாகம் சரியாக இருக்காது. அதே சமயத்தில் அந்த நிறுவனத்தில் எப்பவுமே ஏதாவது ஒரு குறைபாடுகளோடு செயல்பட்டுட்டே தான் இருக்கும். காரணம் என்னென்னு கேட்டால், நமக்கு சரியான நபர்கள் அமையலை, நல்ல பிளம்பர் அமையலை, லீக்கேஜ் நிறையா இருக்குது, ஒரு நல்ல எலக்ட்ரீஷியன் முக்கியமான இடங்களில் லைட் ஏரியாவில் தெஃப்ட் ஆகி போயிடுது. ஸோ ஒரு நல்ல டிரைவர் அமையலை, ஆன் டைம் வேலைக்கு வர மாட்டேங்கிறாரு, நல்ல வேலையாட்கள் அமையலை, அதனால் வேலைகள் எல்லாம் பெண்டிங் ஆகி போயிடுச்சு. அப்படின்னா அந்த நிறுவனம் நல்ல லெவலுக்கு வருமா? வராது. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய முதலாளிகள் அல்லது மேலாளராக இருக்கக்கூடியவர்கள் யார் அந்த நிறுவனத்தை நல்ல நிலையில் கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்களோ விரும்புகிறாங்களோ அவங்க வாட்டர் வயலட்டுங்கிற மருந்து எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா அவர்களை சுற்றி இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே நன்மைகள் நடக்கிறதுக்கு ஆரம்பிச்சிடும். ஆனால் இது என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, எல்லா செய்திகளுமே வந்து சொல்லும் பொழுது வந்து நமக்கு புதுமையாக இருக்கும், வித்தியாசமானதாக இருக்கும். நீங்கள் பாருங்கள், இந்த flower medicine, Edward Bach flower medicine போட்டு பாருங்கள். இதில் எந்த விதமான பக்க விளைவுகளுமே இதுவரையிலும் நடந்ததில்லை, எந்த விதமான எதிர்மறையான விஷயங்களும் நடந்தது. டாக்டர் கிருஷ்ணமூர்த்தி ஐயா வந்து மிகப்பெரிய ஜீனியஸ். இந்த விஷயங்களெல்லாம் உள்வாங்கி மக்களுக்கு நல்லது நடக்கணுங்கிறதுக்காக எவ்வளோ முயற்சிகள்லாம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கிறார். கடவுள் கொடுத்த மிகப்பெரிய வரம்னு கூட அவரை சொல்லலாம். அந்த அளவுக்கு நிறைய விஷயங்களை சரி பண்ணிட்டு வருது. நானும் நிறைய பேருக்கு வகுப்புகள் மூலமாகவும், ஸோ நிறைய பேருக்கு வந்து வரவங்களுக்கு, என்னை சந்திக்கிறது வரவங்களுக்கு வந்து நான் இந்த மலர் மருந்துகளை பற்றி விவரங்களையும் கொடுத்து சமூகத்தில் அடுத்த தலைமுறை நல்லா இருக்கணுன்றதுக்காக நிறைய முயற்சிகளை பண்ணிட்டு வந்துட்டுருக்கோம். ஸோ இந்த வாட்டர் வயலட்டுங்கிறது நல்ல தொழிலாளிகளையும் நல்ல சூழ்நிலையும் உருவாக்கி தரத்துக்கு உதவியாக இருக்கும். அப்போ அதை பயன்படுத்துங்க. நிச்சயமாக நம்மை சுற்றி இருக்கக்கூடியவர்கள் நமக்கு சாதகமானவர்களாகவும் நமக்கு நன்மைகளை செய்யக்கூடியவர்களாகவும் நம்முடன் விசுவாசமாக இருக்கக்கூடியவர்களாகவும் இருப்பாங்க. ஸோ பயன்படுத்துங்க, நிச்சயமாக நல்ல பலன் உண்டு. நன்றி.